அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது துலா ராசி. துலா ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைய போகுது? ஏன்னா சனி வக்கரக பயிற்சியும் இந்த மாதம் ஜூன் 30ஆம் தேதி நடக்க இருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்களாக நம்மளுடைய துலா ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கு, இதுனா வரையிலும் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு இனியாவது ஒரு நல்ல பலன் கிடைக்குமா அப்படிங்கிறது எல்லாமே இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நம்மளுடைய துலா ராசிக்காரங்க ரொம்பவும் இயல்பாக இருக்கக்கூடியங்க, மற்றவங்க கிட்ட ரொம்ப எளிமையாக மிங்கிள் ஆயிடுவாங்க. அதேமாரி பாட்டு, கட்டுரை, கதை, கலை நிகழ்ச்சி இதெல்லாம் ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. அதே மாதிரி மீடியா துறையில் இவங்களுக்கு வேலை கிடைச்சிச்சு அப்படின்னா செம்மையாக வாழ்வாங்க. அதே மாதிரி ரொம்ப ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப அனுபவித்து வாழக்கூடியங்க நம்மளுடைய துளாராசிக்காரங்க. அப்படிப்பட்ட துளாராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, இந்த சனி வக்ரக பயிற்சினால் என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்மளுடைய துளாராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துளாராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்மளுடைய துளாராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க நம்மளுடைய துளாராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள், அதாவது ஜூன் 30ஆம் தேதியிலிருந்து சனி வக்கரக பயிற்சிக்கு அப்புறம் என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்மளுடைய துளாராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறதுக்கு, இந்த சனி வக்கரக பயிற்சி என்ன அப்படிங்கிறதையும் இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். சனி பகவான் வந்து அடிக்கடி இடம் மாறக்கூடியவரே அல்லுங்க. ஒவ்வொரு ராசியிலும் நீண்ட காலம், அதாவது 2.5 வருட காலம் வந்து ஒவ்வொரு ராசியிலும் இருப்பார் சனி பகவான். ஒரு ராசியில் இருக்கிறார் என்றால் அந்த ராசிக்கு மட்டுமல்லாமல் 12 ராசிக்காரருக்கும் மிகப்பெரிய நல்ல பலனையும் சில கெடு பலன்களையும் கொடுக்கக்கூடியவர் தான் சனி பகவான். அதோடு அவ்வப்போதும் முன்னும் பின்னும் நகரும், சில நகர்வது வந்து சில அற்புதமான பலன்களை கொடுப்பார். அந்த என்ன அப்படி முன்னும் பின்னும் நகர்றதுனால என்ன ஒரு அற்புதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, யாருக்கெல்லாம் கெடு பலனாக சனி பகவான் கொடுத்துட்டு இருக்காரோ, இது நாள் வரையிலும் கொடுத்துருக்கிறாரோ அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல மாற்றத்தை கொடுப்பார், நல்ல ஒரு பலனை கொடுப்பார். யாருக்கெல்லாம் நல்ல பலனை கொடுத்துட்டு இருக்காரோ அவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன கெடு பலன்களை கொடுப்பார். இதை தான் சனி வக்கரக பயிற்சினால என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கும், நம்மளுடைய துலா ராசிக்காரர்களுக்கு என்ன நற்பலன் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சில சமயம் ராசி ரீதியாக மாறுவார் சனி பகவான், சில டைமாக நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் நகர்வார். இப்படி பின்னோக்கி இப்போ நகர இருக்கிறார். கும்பராசியில் தற்போது பயணம் செஞ்சிட்ருக்கிறாரு. கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் தற்போது பயணம் செஞ்சிட்ருக்கிறாரு. அதுதான் இந்த ராசியில் கடைசி நட்சத்திரம். இப்படிப்பட்ட நிலையில் இவர் பின்னோக்கி சதய நட்சத்திரத்திற்கு செல்ல இருக்கிறார். அதனால்தான் இது சனி வக்கரக பெயர்ச்சி என்று சொல்கிறோம். ஜூன் 30ஆம் தேதி இது நடக்க இருக்கு. முதல் வக்கரக பெயர்ச்சி அடைய இருக்கிறார் சனி பகவான். அதன் பின் அக்டோபர் 5ஆம் தேதி மீண்டும் பின்னோக்கி அவிட்ட நட்சத்திரத்தை அடைகிறார் சனி பகவான். ஜூன் 30ஆம் தேதி நடக்க உள்ள சனி வக்கரக பெயர்ச்சினால துலா ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்காத சில அற்புதமான பலன்களையும் சில கெடு பலன்களையும் சனி பகவான் தர இருக்கிறார். பாதகமாக மாறப்போகும் சில விஷயங்கள், அரசியலில் இருக்கவங்க கவனமாக இருக்கணும். உங்களுடைய பதவியே சில ஊஞ்சலாடக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஏன்னா இந்த டைமில் ஒரு சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்களாம் உங்களை ஏமாற்றுவாங்க. அதே மாதிரி தொண்டர்களே உங்களுக்கு எதிராக திரும்பக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு. கவனமாக இருங்க. மற்றவங்க கிட்ட பேசும்போதும் கவனமாக பேசுகிறது நல்லது. எந்த ஒரு செயல்லையுமே நீங்கள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துனீங்க அப்படின்னாவே நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த டைமில் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவும் நல்லது. ரிஸ்க் எடுக்க வேண்டாம். இந்த சனி பெயர்ச்சி காரணமாக அப்பாவோட உடல் நலத்தில் சின்ன சின்ன பிரச்சனை ஏற்படலாம். அதே மாதிரி அண்ணன் தம்பி உறவுங்கிட்டையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால் ரொம்ப கவனமாக இருங்க, யோசித்து பேசுங்க. இந்த காலமாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரையிலும் மருத்துவர்கிட்ட முன் ஆலோசனை பெறது ரொம்பவும் நல்லது. சில பேர்த்துக்கெல்லாம் ரொம்ப முடியாமல் ஒரு நிலைமையை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் ரிஸ்க் எடுக்க வேண்டாம். வேலையிலையும் புதிதாக ஏதாவது வேலை தேடுறீங்களா இருந்ததுன்னா வேணா இருக்கிற வேலையிலேயே இப்பயே கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. இந்த சனி பகவானால் என்னென்ன அற்புதமான எல்லாம் நம்மளுடைய துலா ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா, பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இது நாள் வரையிலும் இருந்த கடன், அதே மாதிரி நிறைய பிரச்சனையெல்லாம் மாட்டிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதில் இருந்தெல்லாம் நல்ல ஒரு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்களாக கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தீங்க, அந்த கடனெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிட்டு நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். அடுத்த 18 மாதமும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய உச்சத்தை தொட போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம் நம்மளுடைய துளாராசிக்காரர்களுக்கு. இது மே 13 2025 வரையிலும் இந்த சாதனையை நீங்கள் செய்வீங்க. அதே மாதிரி இருக்கிற கடனை எல்லாமே படிப்படியாக குறைச்சிட்டு நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் வருவீங்க. வியாபாரம் தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம்.
சின்னதாக ஒரு தொழில் தொடங்கி அதை விரிவுபடுத்தி நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் வருவீங்க. கேட்ட இடத்துல உங்களுக்கு பணம் கிடைக்கும். அதனால் உங்களுடைய தொழிலை நீங்கள் விரிவுபடுத்தி மேலும் மேலும் உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துறதுனால நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி நீண்ட நாட்களாக வேலையில் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் வேணும், பதவி உயர்வு வேணும், எனக்கு ஒரு இடமாற்றம் வேணும் அப்படின்னு கேட்டவங்களுக்கு இந்த டைமில் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ப்ரொமோஷன் கேட்டவங்களுக்கு ப்ரொமோஷனும், இடமாற்றம் கேட்டவங்களுக்கு இடமாற்றமும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கேட்ட இடத்துக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும். வெளிநாடு செல்லும் வாய்ப்பும் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் தலைவலி போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ ஏற்படும், கவனமாக இருங்க. ராசிக்காரங்க உங்களுடைய குழந்தைகளுக்கு வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஜாதகத்தில் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். கொஞ்சம் ஜாக்கிரதையாக உங்களுடைய வரனை தேர்ந்தெடுக்கிறது ரொம்பவும் நல்லது. நல்லா விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு வரனை தேர்ந்தெடுங்க. சனி சரியாக இருப்பதனால நல்லதே நடக்கும், நன்றாக நடக்கும், நினைத்தது அனைத்துமே நடக்க இருக்குது. அப்படிதான் உங்களுக்கு நடக்க போகிறது. இனி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்ல ஒரு அற்புதமான பலன்கள் அனைத்துமே நம்மளுடைய சனி பகவானால் துலா ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறதுக்கு. ரொம்ப நாளாக வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக ப்ரொமோஷனும் அதே மாதிரி சம்பள உயர்வும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கடந்த 10 வருடமாக கடுமையாக கஷ்டப்பட்டு உழைச்சி எந்த ஒரு ப்ரொமோஷனுமே இல்லாமல் இது நாள் வரைக்கும் இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக இந்த சனி வக்கரக பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்குங்க. உங்களுக்கு வேலையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ரொம்ப கடுமையாக கஷ்டப்பட்டவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமே இந்த டைம் கிடைக்க இருக்குது. உறுதியாக ஒரு வேலையை பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இதுனா வரையிலும் உங்களுக்கு இருந்திருக்கும். இனி நல்ல ஒரு பர்மனண்ட் வேலை கிடைக்குங்க. திருமண வயதில் இருக்கிறவங்க நல்ல ஒரு வரன் அமையும். வரனை தேர்ந்தெடுக்கும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக தேர்ந்தெடுக்கிறது நல்லது. அதே மாதிரி நீண்ட நாட்களாக குழந்தை இல்லையே அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுக்கிட்டு வாங்க. ஏன்னா இப்போ கல்வியில் நீங்கள் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சீங்க அப்படின்னா தான் நல்ல ஒரு மதிப்பெண்ணை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். இந்த டைமு விளையாட்டுத்தனமாக நண்பர்கள் கூட சேர்ந்துட்டு விளையாண்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியாது. அதனால் முடிந்த அளவுக்கு கூடுதலாக கல்வியில் கவனம் செலுத்தி படிச்சுக்கிட்டு வாங்க. பெண்களை பொறுத்த வரையிலும் அடுத்த வருகின்ற 18 மாதமும் அற்புதமான மாதம்தான். இருந்தாலும் ஒரு சிலருக்கெல்லாம் உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. தலைவலி, வயிறு சம்பந்தமான பிரச்சனை ஏதாவது வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. முன்கூட்டியே மருத்துவரோட ஆலோசனை பெறது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு பழனி ஆண்டவரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும். நம்பிக்கையோடு முருகப்பெருமானை தரிசிச்சுட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் முடிந்தால் விரதமிருந்து தரிசிக்கிறது ரொம்ப அற்புதமான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். முடிந்தால் ஒரு முறை பழனியோ அல்லது திருச்செந்தூரோ சென்று வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். நம்பிக்கையோடு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுட்டு வாங்க. சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுறது சனி பகவானோட அருள் இன்னும் பரிபூர்ணமாக கிடைக்கும். முடிந்த அளவுக்கு நல்ல விஷயங்களில் செய்யுங்க, கெடு விஷயங்களுக்கு துணை போகாதீங்க.